நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்திலே குழந்தை வேலப்பர் கோ திருக்கோயில் என்று ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலிலே மாற்றுத்திறனாளிகளுக்கான எந்த வசதிகளும் செய்யப்படாதை கண்டித்து தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் ஒரு மிகப்பெரிய போராட்டமானது நடைபெற்றிருக்கிறது. அந்த போராட்டம் எதற்காக, ஏன் என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். காணொலிக்குள் நுழைவதற்கு முன்னதாக தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் வருகிற ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆந்திராவை போல் லேசாக ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆறாயிரம் ரூபாயும், கடுமையாக ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்தாயிரம் ரூபாயும், படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு பதினைஞ்சாயிரம் ரூபாயும் உதவித்தொகை உயர்த்தி தர வலியுறுத்தியும், நூறு நாள் வேலையை மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனடியாக வழங்கிட வலியுறுத்தியும், கடந்த ஆண்டு நூறு நாள் வேலை செய்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்னும் ஊதியம் வழங்கப்படாத சூழ்நிலையில் உடனடியாக ஊதியத்தை வழங்க வலியுறுத்தியும், நான்கு மணி நேர வேலைக்கு முழு ஊதியம் உடனடியாக கொடுக்க வலியுறுத்தியும், அனைத்து சமூக பாதுகாப்பு திட்டங்களிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் கூடுதல் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்கிற அடிப்படையிலே நூறு நாள் வேலையை நூற்றி இருபத்தைந்து நாட்களாக மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்க வலியுறுத்தியும் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை சென்னையிலே நடத்த இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இருந்து இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் அணிதிரண்டு சென்னை மெரினா பீச் அருகில் இருக்கக்கூடிய எழிலகம், அதாவது உழவர் உழைப்பாளர் சிலைக்கு எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய எழிலகத்தின் முன்பிருந்து அனைவரும் ஒன்று திணைந்து அங்கிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு சென்னை கோட்டையை தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திருக்கிறோம். இந்த போராட்டத்தில் அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகளும் கட்டாயம் பங்கேற்க வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மறந்து விடாதீர். வருகிற ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையிலே பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்கும் மாபெரும் முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்பதையும் இதன் மூலமாக உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுடைய மனதை தேற்றக்கூடிய, தங்களுடைய குறைகளை சொல்லி அழக்கூடிய ஒரே இடமாக கோயில்கள் தான் இருக்கிறது. இறை இல்லங்கள் என்று சொல்லலாம், பள்ளிவாசல்களை குறிப்பிடலாம், சர்ச்சுகளை குறிப்பிடலாம், திருக்கோயில்களையும் குறிப்பிடலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள், குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் கோவிலுக்கு வருகை தருகிற போது, ஏற்கனவே இந்து சமய அறநிலையத்துறை ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு தடையற்ற சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். குறிப்பாக கைப்பிடியுடன் கூடிய சாய்வுதளம், வெஸ்டர்ன் கழிப்பறை உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. என்னதான் அரசுகள் தொடர்ச்சியாக உத்தரவு போட்டாலும், அரசாணை வெளியிட்டாலும், அது வருமானம் கோடிக்கணக்கில் வருகிற கோயிலாக இருந்தாலும் சரி, இல்லை வருமானமே இல்லாத கோயிலாக இருந்தாலும் சரி, மாற்றுத்திறனாளிகள் பற்றி யாரும் கவலைப்படுவதாக இல்லை. இப்படித்தான் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்திலே குழந்தை வேலப்பர் திருக்கோயில் என்று ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். குறிப்பாக முகூர்த்த நாட்களில் ஏராளமான திருமணங்கள் அந்த திருக்கோயிலே நடைபெறுகிறது. அந்த திருக்கோயில் பழனி தேவஸ்தான நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் செயல்படுகிறது. இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோயில்களில் திருமணம் செய்தால் மணமக்களில் இருவரில் ஒருவரோ அல்லது இருவருமோ மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அவர்களுக்கு மண்டபம் ஃப்ரீ, சீர்வரிசை கொடுப்போம், தங்கம் கொடுப்போம், எல்லா விதமான வசதிகளையும் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் செய்து கொடுப்போம் என்று ஒரு பக்கம் சொன்னாலும் கூட அந்த கோயிலுக்குள் மாற்றுத்திறனாளிகள் வராதவாறு பார்த்துக் கொள்கிற போக்கும் இருக்கிறது. தடையற்ற சூழலை ஏற்படுத்தாமல் நீங்கள் இவ்வளவு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் எங்களால் எப்படி கோவிலுக்குள் வர முடியும், எங்களால் எப்படி சாமி கும்பிட முடியும், எங்களால் எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே உடனடியாக மாற்றுத்திறனாளிக்கான தடையற்ற சூழலை ஏற்படுத்த வலியுறுத்தி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை ஒட்டன்சத்திரத்திலே குழந்தை வேலப்பர் திருக்கோயில் முன்பாக நாங்கள் நடத்தினோம். அந்த போராட்ட காணொலியை நீங்கள் பாருங்கள். இப்படித்தான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம போராடி போராடி தான் நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டி இருக்கிறது என்பதை இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வெஸ்டர்ன் கழிப்பறை அமைத்து தர வலியுறுத்தி இப்பொழுது இங்கே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெறுகிறது. தமிழக அரசு, தமிழக அரசு செய்து கொடு, செய்து கொடு. மாற்று திறனாளிகளுக்கு மொழியுடன் கூடிய சாய்வு தள வசதி குழந்தை வேலப்பர் கோயிலில் செய்து கொடு, செய்து கொடு. தேவஸ்தான நிர்வாகமே புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்காகவும் குரல் கொடுத்து வருகிறது. அந்த அடிப்படையிலே இங்க இருக்கக்கூடிய குழந்தை வேலப்பர் திருக்கோயிலே மாற்றுத்திறனாளிகள் வருகை தர வேண்டும் என்றால் இங்கு ஒரு இடத்தில் கூட சாய்வுதளம் கிடையாது. மண்டபங்களாக இருக்கட்டும், அன்னதான கூடமாக இருக்கட்டும், கோயில் நிர்வாகத்துக்குள்ளே கோயிலுக்குள்ளே செல்வதாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் படிக்கட்டுகள் நிறக்க நீக்கமற நிறைஞ்சிருக்கு. கடவுள் முன்னாடி நாமெல்லாம் குழந்தைகள்னு தொடர்ந்து சொல்றோம். அந்த கடவுளுக்கு முன்னாடி நாமெல்லாம் யாரும் உயர்வு தாழ்வு இல்லைன்னு சொல்றோம். அந்த கடவுளை தரிசிப்பதற்கு வந்தால் கூட இந்த திருக்கோயில் நிர்வாகம் நவீன தீண்டாமையை கடைபிடிக்கிறது. நீங்கள் யார் வேண்டுமானாலும் கோயிலுக்கு வரலாம், யார் வேண்டுமானாலும் முருகனை தரிசிக்கலாம், யார் வேண்டுமானாலும் இந்த கோயிலுக்கு வரலாம் என்று ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டு நீ எப்படி உள்ள வர்றீங்கிறத நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்களிலும் படிக்கட்டுகள், ஒரு இடத்துல விடாம படிக்கட்டு. கோயிலுக்குள்ள போய் சாமியை கும்பிடலாம்னா அங்க முடியல. இந்த பக்கம் சரி வந்தது வந்துட்டு ஒரு சாப்பிட்டாவது போவோம், நாள்தோறும் தினசரி அன்னதான திட்டம்னு சொல்றாங்க. அந்த அன்னதான திட்டத்துல போய் சாப்பிடலாம்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லை, படிக்கட்டு.
இதுல இன்னொரு இந்த லட்சணத்துல ஒரு அறிவிப்பு வச்சிருக்காங்க. தமிழக அரசுடைய அறநிலைத்துறை ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. என்ன அறிவிப்புன்னா, திருக்கோயில் நிர்வாகத்தில் அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோயில்களில் திருமணம் நடைபெறுகிற போது மணமக்களில் இருவரில் ஒருவர் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அவருக்கு அந்த திருக்கோயில் நிர்வாகத்திலிருந்து மண்டபம் ஃப்ரீ. அதே போல வந்து அங்க இருக்கக்கூடிய அனைத்து வசதிகளையும் முழுமையாக இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் தர்றோம், எட்டு கிராம் தங்கம் தர்றோம், சீர்வரிசை தர்றோம், எல்லாம் தர்றோம் அப்படின்னு அறிவிப்பிட்டிருக்காங்க. அப்ப இதை பயன்படுத்தி சரி இவ்வளவு வசதிகளை செஞ்சு கொடுக்குறாங்க. நீங்க மண்டபம் கல்யாணத்துக்கு வந்து பெரும்பகுதி செலவு வந்து மண்டபங்கள் தான் எடுக்குது. அப்ப ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ணி மண்டபத்தை பிடிக்கிறதுக்கு நம்ம இந்த கோயிலுடைய சார்பில் இருக்கக்கூடிய மண்டபங்களை, திருக்கோயில் மண்டபங்களை எடுத்து கையில எடுத்து நம்ம பண்ணிக்கலாம்னு பார்த்தா, ஒரு பக்கம் அறிவிப்பு உங்களுக்கு எல்லாம் ஃப்ரீயா செஞ்சு தரோம்னு, இன்னொரு பக்கம் என்ன நடக்குது, நீ எப்படி உள்ள வரேன்னு பார்த்து படிக்கட்டு வச்சிருந்தா எப்படி ஒரு மணமக்கள் போய் அங்க கல்யாணம் பண்றது? அந்த மணமக்கள்ல வீல் சேர்ல வரக்கூடிய மாற்றுத்திறனாளியா இருந்தா அவங்க மனசு என்ன ஆகும்? அந்த மணமேடைக்கு போகும்போது அவங்களா போய் நின்னாங்கன்னா பரவாயில்ல, நாலு பேர் தூக்கிட்டு கொண்டு போய் அங்க வச்சாங்கன்னா அப்ப அவங்க மனதுக்குள்ள ஒரு இருக்க வருமா வராதா? இப்படி ஒவ்வொரு பக்கத்திலையும் இன்னைக்கு பழனி கோயில்ல நம்ம இதை தொடர்ச்சியா நம்ம வாட்ஸ்அப்ல போட்டுக்கிட்டே இருந்தோம். நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தனால என்ன பண்ணாங்கன்னா, ஏத்தாப்புல அந்த மண்டபத்துல ராம்கோ மண்டபத்துல மட்டும் ரெண்டு இடத்துல மட்டும் சாயந்தரத்தை போட்டுட்டு நாங்க போட்டுட்டோம்னு ஒரு மெசேஜ் வர, சரின்னு சொல்லி போட்டு போன வாரம் தான் வந்து பாக்குறேன், உள்ள போய் பாக்குறேன். சரி முன்னாடி வந்து நமக்கு அதான் கண் துடைப்பு தான் மேக்கப் போட்டு வச்சிருக்காங்க. இங்க சாயந்தரத்தை மட்டும் போட்டுட்டு உள்ளுக்குள்ள போய் பார்த்தா குளிக்கும் இடம், கழிப்பிடை, எந்த இடத்துல பார்த்தாலும் நாலு படிக்கட்டு இருக்கு. அப்ப எந்த வேலையும் முழுமையா நடல. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, பழனி திருக்கோயிலுக்கு வருமானமே இல்லையா? எந்த வசதியும் இல்லாம இருக்கா? முதல்ல வந்து எனக்கு தெரிஞ்ச விவரம் தெரிஞ்சு அரை நாள் உண்டியல் எண்ணாங்க, அப்புறம் ஒரு நாள் உண்டியல் எண்ணாங்க, இப்ப ரெண்டு நாள் மூணு நாள் போய் இப்ப நாலு நாள் உண்டியல் எண்றாங்க. நாலு நாள் உண்டியல எண்றாங்க. பணத்தை உண்டியல விழுகிற பணத்தை நாலு நாளைக்கு எண்றாங்கன்னா அப்ப எத்தனை கோடி ரூபாய் பணம் வரும்? அப்படி இந்த கோயில் நிர்வாகத்துல என்ன கேட்ட போறோம்? இப்ப மாசம் மாசம் ஒரு செலவு ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு உதவித்தொகை வருது, ஆயிரம் ரூபாய் வருது, உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் உங்க ஆயுசு முழுக்க கொடுக்கணும், அதனால பெரிய செலவு அப்படின்னு யோசிக்கலாம். இது சாயந்தரம் ஒரு முறை தானே போட போற, ஒரு முறை போட்டுட்டீங்கன்னா அதோட முடிஞ்சு போகுது. அப்ப இதுக்கு என்ன செலவாயிர போகுது? அப்ப ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு முறையும் இது போன்று மாற்றுத்திறனாளிகள் போராடித்தான் செய்யணுமா? ஒரு பக்கம் முதலமைச்சர் அறிவிப்புறாரு, மாற்றுத்திறனாளிகளை கண்மணி போல பாதுகாப்பேன், நான் எல்லாரையும் பாதுகாப்பேன், யாரும் போராடக்கூடாது, உங்களுக்கு என்ன தேவையோ நான் செஞ்சு விடுவேன்னு முதலமைச்சர் சொல்றாரு. அதுக்கு நேர் ஆப்போசிட்டா இங்க அதிகாரிகள் இருக்காங்க. இந்த கோயில்ல கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட சக்கரபாணி அவர்கள் ஒரு ஐந்து திருமணங்கள் நடத்தி வச்சாங்க. இந்த மாதிரி அமைச்சர்களோ அதிகாரிகளோ வருகிற போதாவது இதெல்லாம் கவனிப்பாங்களான்னு அவங்க அதுக்கு மேல இருக்காங்க. யாருமே எதுவுமே கவனிக்கிறது கிடையாது.
திண்டுக்கல் மாவட்டத்துல பல இடங்கள்ல பார்த்துட்டோம், எந்த கலையரங்கத்திலையும் சாய்வுதளம் கிடையாது. அப்ப மாற்றுத்திறனாளிகள் ஒரு வங்கிக்கு போறதா இருக்கட்டும், ஒரு கல்வி நிலையங்களுக்கு போறதா இருக்கட்டும், இல்ல ஒரு கோயிலுக்கு போறதா இருக்கட்டும், இல்ல ஒரு தியேட்டருக்கு போறதா இருக்கட்டும், எல்லா இடங்களிலுமே மாற்றுத்திறனாளிகள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்பதுதான் இங்கே நாம பார்த்துட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட புறக்கணிப்புகள் இருக்கக்கூடாது. மாற்றுத்திறனாளிகள் எல்லாரும் சமம் என்று ஒரு பக்கம் சொன்னாலும் இது எதுவுமே நடைமுறைக்கு வரல. அப்ப இதை போராட்டமாக வடிவத்தில் கொண்டு வந்தால் தான் இந்த நிர்வாகம் திருந்தும் என்றால் இம்முறை போராட்டம் அமைதியான முறையில் நடக்கிறது. அடுத்த முறை இதே போராட்டம் இதே இடத்துல சாலை மறியலாக நடத்த திட்டமிட்டு ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளி இப்ப நாங்க சொன்னோம், அதாவது ஐம்பது பேர் மட்டும் வந்தா போதும்னு சொன்னோம். எங்களால் எவ்வளவு தூரம் ஆட்களை திரட்ட முடியும் என்பது இந்த நிர்வாகத்துக்கு தெரியும். ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி இங்கே போராட்டம் நடத்த வேண்டிய இக்கட்டான சூழ்நிலைக்கு தேவஸ்தான நிர்வாகம் தள்ளிவிடக் கூடாது என்பதை தான் நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம். நாங்க ஒண்ணு எங்களுடைய வாழ்வாதாரத்தை கேட்கல. தொடர்ச்சியா உங்கள்ட்ட சொன்னோம் மாற்றுத்திறனாளிக்கு வேலை கொடுங்கன்னு. நீங்க இது வரைக்கும் வேலை கொடுக்கல, சரி போய் தொலைது போ, உனக்கு கருணை இல்லை விட்டு. அப்ப நாங்க இப்படியாக எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான எந்த கோரிக்கையும் நாங்க வைக்கல. அந்த முருகனை சந்திக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. கும்பாபிஷேகம் பழனியில கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அந்த கும்பாபிஷேகத்தை போய் எவ்வளவு பெரிய போராட்டம் நடத்தணும். அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் மட்டும்தான் கும்பாபிஷேகத்துக்கு வரணும், நீங்க எல்லாம் வரக்கூடாது, உங்களால முடியாது, நீங்க வீட்டுல இருந்து டிவியில கும்பாபிஷேகத்தை பாருங்கன்னா என்னால வர முடியுமா முடியாதாங்கிறத நான் முடிவு பண்றேன். என்னுடைய உடல் இயலாமையை காண்பித்து இக்கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யார், உனக்கு யார் அதிகாரம் கொடுத்ததுன்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டம் நடத்துற பிறகுதான் ஐம்பது டோக்கன் மாற்றுத்திறனாளிக்கு கொடுத்தாங்க, நீங்க வந்து கோயில தரிசிங்கன்னு சொன்னாங்க. சரி, அந்த கும்பாபிஷேகத்துக்கு போனோம். அந்த கும்பாபிஷேகத்துல போய் கலந்துக்கிட்டோம். அது ரொம்ப மனசு திருப்தி. உங்களுடைய திருப்திக்காக தான் நம்ம சங்கம் செயல்படுது. கடவுள் நம்பிக்கை இருக்கு இல்லைங்கிறது வேற விஷயம். படத்துலதான் நடக்கும். சாமி வந்து அப்படி ரொம்ப பக்தியோட ஒருத்தன் போய் உடனே போய் பார்த்த உடனே அந்த கும்ப மேல தண்ணி வந்து அப்படி மேல பட்ட உடனே பேசாத வாய் பேசும், கேட்காத கண் பார்க்காத கண்டு பார்க்கும், விளங்காத கால் விளங்கிரும், ஓடாத ஆள் ஓடிடுவேன். இதெல்லாம் நடக்க போதா? இல்ல, ஒரு மன திருப்திக்காக தான் நம்ம போறோம். அப்ப இந்த மன திருப்தி, ஒரு சின்ன சின்ன மன திருப்தி கூட மாற்றுத்திறனாளிகளுக்கு வரக்கூடாது, அவன் வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டு சாகணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட தான் இந்த தேவஸ்தான நிர்வாகம் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது. அப்ப இதையெல்லாம் கூடாது என்பதற்காகத்தான் இந்த போராட்டம் பண்ணிருக்கோம். இது முதல் கட்ட போராட்டம். இனி அடுத்தடுத்த போராட்டங்களை தயவு செய்து தேவஸ்தான நிர்வாகம் எங்களுக்கு தூண்டாமல் உடனடியாக போர்க்கால அடிப்படையிலே குழந்தை வேலப்பர் திருக்கோயில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் கைப்படியுடன் கூடிய சாய்வுதளமும் வெஸ்டர்ன் கழிப்பறை வசதியும் நல்ல தரமான முறையில் அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதை தொடர்ச்சியாக நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டே இருப்போம். நடக்கல அப்படின்னா அடுத்த கட்ட போராட்டத்திற்கு தூண்டுவதற்கு தேவஸ்தான நிர்வாகம் வழி ஏற்படுத்தக்கூடாது என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.